வெற்றிமாறனின் கேங்ஸ்டர் கதையில் சிம்புவுடன் நடிக்கும் Nelson, Kavin. S T R forty nine கைவிடப்பட காரணம் சந்தானமா? ஹாலிவுட்டின் ஹாட் டாக் பற்றி இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். நடிகர் சிம்புவின் நாற்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் அன்று அவர் நடிக்கும் நாற்பத்தி ஒன்பதாவது படம் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் உருவாக இருந்த அந்த படத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சிம்பு சந்தானம் கூட்டணி இணைந்து நடிக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்தது.
S T R forty nine so திருப்பி ஒரு ஒரு காம்பினேஷன் வேற அஹ், வருது. ஸோ என்னன்னா, எதுக்கு இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் சந்தானம் அப்படின்றது வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து சினிமா வந்து காமெடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப சீரியஸான படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பெரிய படங்கள், இப்போ ஒரு ஹீரோ படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆக்ஷனு, அட்ரினல் ரஷ்ஷோட படம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஸோ நாங்கள் பண்ணுற படங்கள்லாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆக்ஷனு, அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அக்ரெசிவான படங்களாக இருக்குது. ஸோ தமிழ் சினிமாவில் ரொம்ப அஹ், ஒரு ஜாலியாக, சாஃப்டாக, ஃபீல் குட்டான படங்களும் நிறையா வரணும்.
நடிகர் சந்தானம் ஹீரோவான பின்பு காமெடியனாக நடிக்க ஒப்புக்கொண்டதற்கு காரணம் சிம்புவுக்கும் அவருக்குமான நட்புதான் என்று சொல்லப்பட்டது.
எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன்லேயுமே என்கிட்ட என்ன சொன்னார்னா, டைரக்டரை கூப்பிட்டு சாண்டாக்கு என்ன வேணும், சாண்டா எப்படி நம்ம நல்லா யூஸ் பண்ண முடியும், சாண்டாக்கு என்ன பண்ண முடியும், அதை முதல்ல யோசிங்க அப்படின்னு தான் சொன்னார். அன்னைக்கு கூட வீட்டில் போய் மொட்டை மாடியில் பார்த்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் டிஸ்கஷன் பண்ணும்போது என்னை பற்றி மட்டுமே தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பும் அரவணைப்பும் கொண்ட ஒரு அருமையான ஒருத்தர் எனக்கு கிடைச்சது. உண்மையிலேயே நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். ஸோ ரொம்ப நன்றி எஸ், நீங்கள் I love you all the time.
இதனிடையே இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்தின் தயாரிப்பு பணிகளை மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சந்தானம் தான் நடிக்கும் காட்சிகளில் சில திருத்தங்கள் மேற்கொள்ளச் சொன்னதால் சிம்புவிற்கும் சந்தானத்திற்கும் இடையே சிறு பூசல் ஏற்பட்டதால் படம் கைவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
இப்போ காமெடி ரோல்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமாக. அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது. ஏன்னா அது இப்போவே ஆடியன்ஸு டிவியில் நிறைய ஷோஸில் நிறைய ஆதித்யா சேனல் சிரிப்பெல்லாம் பார்த்துட்டாங்க. நீங்களும் யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கீங்க. ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும், அது எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அண்டு எல்லா படத்துலையும் என்னால் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கமிட் ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அதுவும் நான் பண்ணணும். இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆருக்காக அதை பண்ணுறேன். அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த நிலையில் இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கும் புதிய படம் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனாக உருவாகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதற்கான ஆரம்பகட்ட பணிகள் தொடங்கியிருப்பதாகவும் சென்னை எழும்பூரில் படத்திற்கான ப்ரொமோ காட்சிகளை படமாக்கியதாகவும் போட்டோவுடன் தகவல் வெளியாகியுள்ளது. அதில் சிம்பு லுங்கியுடன் நிற்க அவர் அருகே இயக்குனர் நெல்சன் இருக்கிறார். இவர்களைச் சுற்றி வழக்கறிஞர் உடையணிந்து சிலர் நிற்க இயக்குனர் வெற்றிமாறன் காட்சிகளை விவரிக்கும்படி உள்ளது. எனவே இந்த படம் கேங்ஸ்டர் கதையாக உருவாக இருப்பதாகவும் ஜூலை மாதத்தில் ஷூட்டிங் தொடங்க இருப்பதாகவும் நடிகர் நெல்சன், கவின் உள்ளிட்டோர் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இயக்குனர் நெல்சன் இயக்கி வரும் ஜெயிலர் டூ படத்தின் ஷூட்டிங்கிற்காக செல்வதாக விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் நடிகர் ரஜினிகாந்த்.
Sir, Jailer two update ஏதாவது?
இப்போ இப்போ ஜெயிலர் டூ ஷூட்டிங் தான் போயிட்டுருக்குங்க.
Okay, okay, நன்றி சார்.
Thank you.
Vetrimaaran இயக்கத்தில் சிம்பு, நெல்சன், கவின் ஆகியோர் இணைந்து நடிக்கிறார்களா? விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் என நம்பலாம்.